சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், தெற்கு காசாவில் குழந்தைகள் உட்பட 9 பாலஸ்தீனர்களை கொன்ற இஸ்ரேலிய படைகள், காசாவில் 14 மருத்துவர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து ஹமாஸ் அமைப்பு கண்டனம், ட்ரம்பின் குண்டுவெடிப்பு அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் கண்டனம், அமெரிக்காவை நோக்கி திரும்பிய ஏவுகணைகள், ட்ரம்பின் மிரட்டலுக்கு சத்தமின்றி ஈரான் கொடுக்கும் பதிலடி, அமெரிக்கா தீய செயல்களை செய்தால் ஈரான் கடுமையான பதிலடி கொடுக்கும் அலி Khamenei எச்சரிக்கை, உக்ரைனுக்காக நாங்கள் சாக முடியாது, மேக்ரோனுக்கு பிரான்சிலேயே எதிர்ப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
தெற்கு காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸிலும் அதற்கு அருகிலும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. தெற்கு காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது 9 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். திங்கட்கிழமை அதிகாலையில் தெற்கு காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸ் நகரில் உள்ள யூராத் அல்லாட்டில் உள்ள ஒரு வீட்டை இஸ்ரேலிய படைகள் தாக்கி குறைந்தது 6 பேரை கொன்றிருப்பதாகவும் குறைந்தது 10 பேர் காயமடைந்திருப்பதாகவும் அல் ஜசீரா அரபு திங்கட்கிழமை காலை செய்தி வெளியிட்டிருக்கிறது. கான்யூனிஸுக்கு கிழக்கே உள்ள அபாசன் அல் ஹபீரா நகரில் இருக்கின்ற ஒரு வீட்டின் மீதும் இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய மற்றும் ஒரு வான்வழி தாக்குதலில் 2 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். கான்யூனிஸில் ஒரு வீட்டின் மீது நடத்தப்பட்ட தனி தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டு பலர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். கான்யூனிஸில் இஸ்ரேலிய வெடிகுண்டு தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஹமாஸ் தலைமையிலான ஆட்சிக்கு எதிரான பழிவாங்கும் நடவடிக்கைக்கு பிறகு 2023 அக்டோபரில் தொடங்கப்பட்ட காசாவில் இஸ்ரேலிய ஆட்சியின் இனப்படுகொலை போர் இதுவரைக்கும் சுமார் 17,500 குழந்தைகளை கொன்றிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலிய ஆட்சி 14 மருத்துவ பணியாளர்களையும் அண்மைய தாக்குதல்களில் கொன்றிருக்கிறது. காசாவில் பொதுமக்களுக்கு எதிரான பரந்த கொடூரமான இனப்படுகொலையின் ஒரு பகுதி இது அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமைப்பு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஹமாஸ் பல நாட்களாக காணாமல் போன 6 சிவில் பாதுகாப்பு படையினரின் உடல்களும் 8 பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் துணை மருத்துவர்களின் உடல்களும் ரஃபாவின் தல் அல் சுல்தான் பகுதியில் இருக்கின்ற ஒரு வெகுஜன புதைகுழியில் கைவிலங்கு செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறது. இந்த குற்றம் அவசர மருத்துவ பணியாளர்களை பெருமளவில் குறிவைத்து வேண்டுமென்றே கொல்லுகின்ற மிகப்பெரிய செயலாகும். மேலும் அனைத்து மனித மதிப்புகளும் இல்லாத ஒரு குற்றவியல் கொடூரமான எதிரியை நாங்கள் கையாள்கிறோம் என்பதையும் இது உறுதிப்படுத்துகிறது என்றும் அந்த அறிக்கையில் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பாசிச அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை சர்வதேச சமூகம் கண்டிக்க வேண்டும் என்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேலிய தலைவர்களை சர்வதேச நீதிமன்றங்களில் பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது.
இதற்கிடையே அணுசக்தி ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஈரானை குண்டுவீசி தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அச்சுறுத்திய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறிய அபத்தமான கருத்துக்களுக்கு ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் பதிலளித்திருக்கிறது. ஈரானுக்கு எதிராக ஒரு நாட்டு தலைவரால் வெளிப்படையாக குண்டுவெடிப்பு நடத்தப்படும் என்று மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பின் சாராம்சத்திற்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் அவமானம் அப்படின்னு சொல்லி ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி திங்கட்கிழமை காலை அவருடைய எக்ஸ் பக்கத்தில் எழுதியிருக்கிறார். இது ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை மீறுகின்ற ஒரு செயல்பாடு. அமெரிக்கா வன்முறையை வளர்க்கிறது, அமைதியின்மையை பிறப்பிக்கிறது. அமெரிக்கா எந்த பாதையை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் அதன் விளைவுகளையும் அது பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் இஸ்மாயில் பஹாயி வலியுறுத்தி இருக்கிறார். இதேவேளை அமெரிக்காவுடன் ஒரு உடன்படிக்கை எட்டப்படவில்லை என்றால் ஈரான் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தப் போவதாக ட்ரம்ப் தடாலடியாக அறிவித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தார். இதற்கிடையே ட்ரம்பினுடைய இந்த மிரட்டலுக்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கையை ஈரான் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பல காலமாகவே மோதல் போக்கே நிலவி வருகிறது. ஈரான் மீது பல பொருளாதார தடைகளையும் கூட அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. ஆனாலும் பல விஷயங்களில் இன்னமும் இரு தரப்பிற்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வருகிறது. குறிப்பாக அணு ஆயுதம் தொடர்பான விவகாரத்தில் இரு தரப்புக்கும் மோதலே நிலவுகிறது. இப்போது ஈரான் வசம் அணு ஆயுதங்கள் கிடையாது. ஆனால் அதை தயாரிக்கும் முயற்சியில் ஈரான் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஈரான் அணுகுண்டுகளை தயாரித்தால் அது மத்திய கிழக்கில் பதற்றத்தை அதிகரிக்கும். இதனால் ஈரானை அணு ஆயுதங்களை தயாரிக்க விடாமல் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்த விவகாரத்தில் ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா முயன்று வருகிறது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது அணுகுண்டு விவகாரத்தில் ஈரான் உடன்பாட்டிற்கு வர வேண்டும் என அவர் எச்சரித்திருந்தார். ட்ரம்பின் எச்சரிக்கை வந்து சில மணி நேரங்கள் கூட ஆகாத நிலையில் அதற்கு ஈரான் பதிலடி கொடுத்திருக்கிறது. அதாவது ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை இப்போது தயார் நிலையில் நிறுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. மேலும் இந்த ஏவுகணைகளால் உலகெங்கும் இருக்கின்ற அமெரிக்க படைத்தளத்தை தாக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்பின் மிரட்டலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாக இருக்கிறது. இது தொடர்பாக ஈரான் அரசு செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற செய்தியில் ஈரான் இப்பொழுது தன்னுடைய ஆயுதங்களை தயார் நிலையில் நிறுத்தி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அந்த நாட்டு அரசுக்கு சொந்தமான தெஹ்ரான் டைம்ஸ் பத்திரிகையின்படி ஈரானின் ஆயுதப்படைகள் உலகம் முழுவதும் அமெரிக்காவுடன் தொடர்புடைய நிலங்களை தாக்கும் செயல்பாட்டு திறன் கொண்ட ஏவுகணைகளை தயார் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. நாடு முழுக்க அமைந்திருக்கின்ற சீக்ரெட் பங்கர்களில் இந்த ராக்கெட்களை நிலைநிறுத்தி இருக்கிறோம். வான்வழி தாக்குதல்களை நடத்த அனைத்தும் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று ஈரான் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. அதிபர் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கின்ற நிலையில் இந்த ஏவுகணைகள் உலகெங்கும் இருக்கின்ற அமெரிக்காவின் படைத்தளங்களை தாக்கும் திறன் கொண்டவை என்றும் அந்த அமெரிக்க தளங்களை குறிவைக்கும் வகையில் இப்போது ஏவுகணைகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது.
இதேவேளை எதிரிகள் ஈரானுக்கு எதிராக ஏதேனும் தீய செயலை செய்தால் அவர்கள் நிச்சயமாக வலுவான மற்றும் பரஸ்பர அடியை பெறுவார்கள் என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சயீத் அலி Khamenei வலியுறுத்தியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி பிராந்தியம் முழுவதும் நடத்தி வருகின்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்களை குறிப்பிட்டிருக்கின்ற Khamenei, இஸ்ரேலியர்கள் அப்பாவி மக்களை ரத்தம் சிந்த வைக்கிறார்கள், இது முஸ்லிம்களுக்கு ஒரு கசப்பான சம்பவம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், அதிகாரிகளை படுகொலை செய்வது என்பது அமெரிக்க மற்றும் மேற்கத்திய அரசாங்கங்களால் ஆதரிக்கப்படுகின்ற இஸ்ரேலிய ஆட்சியின் ஒரு பொதுவான நடைமுறையாகும். இஸ்ரேல் இனப்படுகொலையை செய்து வருவதாகவும் வாய்ப்பு வழங்கப்பட்டால் காலனித்துவவாதிகளின் பினாமிப்படியாக சிரியாவை ஆக்கிரமித்தது போல மற்ற நாடுகளின் பிரதேசங்களையும் ஆக்கிரமிக்கும் என்று அலி Khamenei சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி இந்த குற்றவியல் குழு பாலஸ்தீனத்திலிருந்து அழிக்கப்பட வேண்டும். மேலும் கடவுளின் கிருபையால் சக்தியாலும் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பிராந்தியத்தில் ஒரே ஒரு பினாமி சக்தி மட்டுமே இருக்கிறது. அது ஊழல் நிறைந்த இஸ்ரேலிய ஆட்சி. சியோனிச ஆட்சி காலனித்துவவாதிகளின் சார்பாக நாடுகளை ஆக்கிரமிக்கிறது என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். எதிரிகள் ஈரானுக்கு எதிராக தீமை செய்தால் அவர்கள் நிச்சயமாக வலுவான பதிலடியை பெறுவார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர்கள் நாட்டிற்குள் தேச துரோகத்தை உருவாக்க முயன்றால் ஈரானிய தேசமே அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும் என்றும் அலி Khamenei கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறார். இறுதியாக உக்ரைனை ரஷ்யா ஊடுருவிய விடயம் இன்று உலக அரசியலாக மாறியிருக்கிறது. உக்ரைன் ஆதரவு, ரஷ்ய ஆதரவு என உலகம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து நிற்கிறது. இந்த நிலையில் ஐரோப்பா சார்பில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் முன்வைக்கின்ற பல திட்டங்கள் போர் பதற்றத்தை அதிகரித்து வருகின்றன. உக்ரைனுக்கு தன் நாட்டு வீரர்களை அனுப்ப திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்ற மெக்ரோன் உக்ரைன் விடயத்தில் பிற ஐரோப்பிய நாடுகளினுடைய ஆதரவையும் நாடியிருக்கிறார். ஆனால் இத்தாலிய பிரதமரான ஜோர்ஜியோ மெலோனி உக்ரைனுக்கு தன் நாட்டு ராணுவ வீரர்களை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே கூறிவிட்டார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு தங்கள் நாட்டு ராணுவ வீரர்களை அனுப்ப பிரான்ஸ் மக்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். சனிக்கிழமையன்று பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உக்ரைனுக்கு தங்கள் நாட்டு ராணுவ வீரர்களை அனுப்ப எதிர்ப்பு தெரிவித்து பிரான்ஸ் மக்கள் ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உக்ரைனுக்காக நாங்கள் சாக முடியாது, மெக்ரோன் நேட்டோவை விட்டு உடனே வெளியேறுங்கள் என கூறுகின்ற பதாகைகளுடன் மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதை காட்டுகின்ற காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிட்டு சொல்லுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.